ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவில் ஸ்லோகம் 471. ஓம் தான சவுண்டாய நமக. தானம் அளிப்பதில் சிறந்தவருக்கு நமஸ்காரம். பாபா பக்தர்களிடமிருந்து தட்சணைகளை பெற்று அவரை அண்டி வந்த ஏழைகள் பலருக்கும் அளித்தார். பல ஊர்களிலிருந்தும் கீர்த்தனக்காரர்கள், கலைஞர்கள் என எல்லோரும் பாபாவிடம் வரலாயினர். பாபா அவர்களுக்கு தக்க சன்மானங்கள் கொடுப்பது வழக்கம். மேலும் பல ஊர்களிலிருந்து வரும் பக்தர்களுக்கு ஆகாரமும் அளிக்கப்பட்டது. பாபா இவ்வாறு தானம் அளிப்பதில் சிறந்தவரானார். லோபம் என்ற ஆறு எதிரிகளில் ஒன்றை வெல்ல தானம் கொடுப்பதே சிறந்த வழி என்று பாபா தம் பக்தர்களுக்கு போதனை அளித்ததோடு தாமும் அதை நடைமுறையில் செய்து காண்பித்தார். பற்று அல்லது பேராசைக்கான மாற்று தானம். உபநிடதத்தில் இது விளக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். பிரஜாபதிக்கு மூன்று வகை குழந்தைகள்: தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள். மூவரும் ஒவ்வொருவராக அவரை அணுகி நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டனர். தா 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 என்று பிரஜாபதி பதிலளித்தார். தேவர்களை பொறுத்தவரை தா என்பது தமா, அதாவது சுய கட்டுப்பாடு, மிதமாக நடப்பது. அசுரர்களுக்கு தா என்பது தயா, அதாவது இரக்கம். அவர்களுடைய அதிக அளவிலான கொடிய இயல்புக்கு மாற்று இரக்க குணம். மனிதர்களை எடுத்துக்கொண்டால் தா என்பது தானம். மனிதனுடைய இயற்கையான சுவாபம் பற்றுவது, ஆசைப்படுவது, மேன்மேலும் பெற விரும்புவது. இந்த பேராசையை கட்டுப்படுத்த சிறந்த உபாயம் மனிதனை அவன் பெற்றதை பிறருக்கும் கொடுக்க செய்வதே. தானம் அவனுடைய சேமிப்பை பிறருக்கும் அளிக்க வைக்கிறது. இவ்வாறு தொடர்ந்து கொடுப்பதால் மனிதன் லோபத்திலிருந்து விடுபடுகிறான். பாபாவின் முக்கியமான போதனைகளில் இது ஒன்று, தானம் அளிப்பது. ஸ்லோகம் 472. ஓம் தாந்தாய நமக. புலனடக்கம் கொண்டவருக்கு நமஸ்காரம். நீரின் மீது உள்ள படகை ஓடும் காற்று அடித்துச் செல்வது போல அலைபாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்துச் சென்றுவிடும். எவனுடைய புலன்கள் புலனுணர்ச்சி பொருள்களிலிருந்து முற்றிலுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிலைத்த ஞானத்தை பெற்றவனாகிறான் என ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கீதையில் கூறுகிறார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அதாவது ஆசை, கோபம், பேராசை, மயக்கம், கர்வம், பொறாமை என்ற ஆறுவித உணர்ச்சிகளும் புலன்கள் வாயிலாக வெளிப்பட்டு இன்ப துன்பங்கள், நன்மை தீமைகள் போன்ற பலன்களை அடைகின்றன.
மாயையிலிருந்து உண்டான சத்வம், ராஜசம், தாமசம் ஆகிய மூன்று குணங்களின் அடிப்படையில் ஆறு வித உணர்ச்சிகளும் புலன்கள் வாயிலாக வெளிப்படுகின்றன. புலன்களை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் ஆறு வித எதிரிகளால் பாதிப்பு ஏற்படாது. மனம் அமைதி பெறுகிறது. ஆத்மா எப்போதும் ஆனந்த நிலையிலேயே இருக்கும். அந்த நிலையில் செய்யப்படும் தியானம், ஜபம், நாமஸ்மரணம் போன்ற சாதனைகள் விரைவில் ஆத்மானுபவம் என்ற லட்சியத்தை எட்ட வைக்கும். பாபா இவ்வாறு புலனடக்கம் கொண்டிருந்தால் அவரால் எப்போதும் மன அமைதியுடன் இருந்து பக்தர்கள் பலருக்கும் பல விதங்களில் நன்மைகள் புரிய முடிந்தது. ஸ்லோகம் 473. ஓம் தானை சான்யான் வசம் நயதே நமக. தானமளித்து மற்றவர்களை வசப்படுத்தியவருக்கு நமஸ்காரம். தட்சணைகள் பெறுவதன் மூலம் பாபாவிடம் அன்றாடம் கணிசமாக பணம் வந்து கொண்டிருந்தது. பகீரான பாபாவுக்கு தேவைகள் எதுவும் கிடையாது. அவர் பற்றற்றவர். ஆகவே அவர் தம்மிடம் அளிக்கப்பட்ட தொகைகளை வறுமையில் உழல்பவர்கள் பலருக்கும் அளித்தார். தவிர பாபா பலருக்கும் சன்மானங்கள் அளிக்கிறார் என செவியுற்று பல வித்வான்கள், கீர்த்தனைக்காரர்கள், இசைக்கலைஞர்கள், சாதுக்கள் என்று ஏராளமானோர் அவ்வப்போது பாபாவை அண்டி வரலாயினர். பாபா இந்த வகையில் தானங்கள் அளிப்பது அவர்களை தம்மிடம் நன்றி உணர்வுடன் இருக்கச் செய்து பின்னர் ஆன்மீக பாதையில் நடத்தி செல்லும் நோக்கத்துடனேயே. எத்தனையோ வழிகளில் பாபா மக்களை தம்மிடம் வரும்படி செய்வதை காணலாம். வியாதி நிவாரணம், வேலை கிடைப்பது, விவாகம் நடப்பது, குழந்தை பெறுவது போன்று தானம் என்பது பாபா கையாண்ட ஒரு சாத்தனம். தானம் என்பது பாபா கையாண்ட ஒரு சாத்தனம். பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ள தெய்வீக குணங்களில் தானமும் ஒன்று. மேலும் தத் அல்லது பரமாத்மாவை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செய்யப்படும் செயல்களில் தானமும் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவதத்தா.